அன்புக்குரியவர்களே, iraivendal 100 தொடரில் இன்று தூய ஆவியாருடன் இணைந்து வாழ்வதே iraivendal என ஒரு வித்தியாசமான செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். இயேசு தூய ஆவியாருக்கு கொடுத்த பெயர்களில் ஒன்று துணையாளர். அவரை நமக்கு துணையாளராக ஆண்டவர் தந்திருக்கிறார். தூய ஆவியார் கடவுள் கொடுத்த ஒரு கொடை. அந்த தூய ஆவியாரோடு இணைந்து நாம் வாழ வேண்டும். அதுவே iraivendal, அதுவே ஜபம். ஜப வாழ்வு என்றால் எப்போதும் நாம் தூய ஆவியாரோடு துணையோடு இருக்கின்றோம். தூய ஆவியாரின் துணையோடு நாம் ஜபிக்கின்றோம். தூய ஆவியாரின் துணையோடு நாம் பேசுகின்றோம். என்ன பேசுவது, எப்படி பேசுவது என்பதை ஆவியார் உங்களுக்கு வெளிப்படுத்துவார் என்று இயேசு சொல்லியிருக்கிறார். ஆகவே தூய ஆவியாரின் துணையோடு பேச வேண்டும். தூய ஆவியாரின் துணையோடு முடிவெடுக்க வேண்டும். தூய ஆவியாரின் துணையோடு நாம் செயல்பட வேண்டும். தூய ஆவியாரோடு இணைந்து வாழ்வதே ஜப வாழ்வு. கலாத்தியர் 5:16 நாம் வாசிக்கின்றோம், தூய ஆவியாரின் தூண்டுதலுக்கு ஏற்ப வாழுங்கள். ஆகவே தூய ஆவியாருடைய மெல்லிய குரல் நம் உள்ளத்தில் ஒலித்து கொண்டே இருக்கிறது. நாம் அது சற்று கூர்ந்து கவனிக்க வேண்டும். தூய ஆவியாரின் தூண்டுதலுக்கு ஏற்ப நாம் வாழுகின்ற பொழுது நம் வாழ்வு ஜப வாழ்வாக அமைகிறது. தூய ஆவியாரின் துணையோடு வாழ்வதே iraivendal. உங்களுக்கு அமைதி உரித்தாகுக.